இருளர் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த காடு மலை எல்லாம் ஏறி இறங்குவாங்க. அவங்க எல்லாம் பயன்படுத்துகிற ஒரு மூலிகை இது. இந்த ஆயில் எடுக்காத கிராம்புன்றதுனால பல்வலி 1 மினிட்ல நின்றுடும். நீலகிரி மாவட்டத்தில் அந்த ஆதிவாசிகளுக்கு ஆயில் எடுக்கிறதோ எசன்ஸ் எடுக்கிறதோ தெரியாது. விளையிற அவங்களுக்கு தோட்டங்கள்லாம் இருக்கு, கவர்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. அந்த தோட்டங்கள்ல இருக்கிற மரத்துல பாத்தீங்கன்னா கிராம்பு நிறைய வருது. அந்த கிராம்பை எடுத்து அப்படியே வந்து காய்ச்சி இதை எடுத்துட்டு வந்திருக்கோம். அதனால வந்து இது பாத்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அவங்களுக்குலாம் டைரக்டா ஒரு ட்ராப் போட்டீங்கன்னா 1 மினிட்ல பல்வலி நின்றுடும். இது சேலஞ்சுங்க. இப்போ கூட யாராவது இருந்தா சொல்லுங்க, போட்டு விடுறேன். 1 மினிட்லேயே நின்றுடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல். பல்பொடியோ இல்ல பேஸ்டோ யூஸ் பண்றீங்க இல்லையா, அதுல வந்து ஒரு சின்ன டிராப்ஸ் போட்டு நீங்க பல் விளக்குனீங்கன்னா உங்களுக்கே தெரியாத வாய் சார்ந்த எல்லா நோய்களுக்குமே இது வந்து ஒரு தீர்வா இருக்கும். பல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கும், காரம் இருக்கும், அந்த காரம் எல்லாம் போயிடும். சொத்த பல் இருந்ததுன்னா மேலும் சொத்தையாகாது. மறுபடியும் வந்து டாக்டர் கிட்ட போகணும், பல் வலிக்குது, பல்ல அடைக்கணும், பல்ல எடுக்கணும்ன்ற இந்த பிரச்சனையெல்லாம் வரவே வராது. நீலகிரி thailam மைக்ரோன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஒத்தை தலைவலி எல்லாமே போகக்கூடிய இது இருக்கு. இதுல இருந்து தான் ஃபியூ டிராப்ஸ் எடுத்து மத்த எல்லா தைல வகைகளும் செய்யறாங்க, கெமிக்கல் கலந்து செய்யறாங்க. இது வந்து அப்படியே பியூரா கொண்டு வந்திருக்கோம். குளிக்கும் போது ரொம்ப பாடி பெயின் இருக்கும் இல்லையா, ஹாட் வாட்டர்ல 2 டிராப்ஸ் போட்டு நீங்க குளிச்சீங்கன்னா பாடி பெயின் எல்லாமே போகும். இந்த சுகருக்கு பாதம் எல்லாம் குத்துது குத்துது சொல்றாங்க இல்லையா, அந்த பாதத்துல கூட நல்லா அப்ளை பண்ணிட்டு நல்லா ஒரு massage 2 கட்டை விரல வச்சு இப்படி massage கொடுத்தீங்கன்னா நல்லா வந்துட்டு தீர்வு கிடைக்கும். வணக்கம். நாங்கள் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியிலிருந்து நாங்கள் வரோம். நாங்கள் வந்து மகளிர் உற்பத்தியாளர் குழு அப்படின்னு ஒரு குழுவை வந்துட்டு நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம். இந்த குழுவில் பார்த்தீங்கன்னா இருளர், குறும்பர், எஸ்சி மற்றும் வந்து நான் ட்ரைப்ஸ் எல்லாமே இருக்காங்க. இந்த குழுவோட ஊக்குனர் நான். பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னுடைய வேலை வந்து வேற, ஆனாலும் இந்த குழுவோட இணைந்து இந்த குழுவில் தயாரிக்கிற பொருட்களை எல்லாம் எப்படி சந்தைப்படுத்தலாம் என்ற விஷயங்கள் எல்லாம் நான் அவங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்னுடைய வேலை போக வரும், அதாவது ஒர்க்கிங் டேஸ் இல்லாமல் வீக்கெண்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் நடக்கிற ப்ரோக்ராம்லாம் வந்துட்டு நான் கலந்துக்கிட்டு அவங்க தயாரிக்கிற எல்லா பொருட்களையும் வந்து நான் வந்து விற்பனை செய்து அவங்க குழுவில் வந்துட்டு நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த குழுவில் என்ன செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்பெஷல் ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னாக்கா கிராம்பு எண்ணெய். இந்த கிராம்பு எண்ணெய் பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் எசன்ஸ் எடுக்காத கிராம்புல இருந்து நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் பொதுவாகவே எந்த ஒரு பொருள் வந்து விளைவிச்சாலும் அதில் வந்து அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மிளகு, பாதாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் எடுத்துருவாங்க, மெடிக்கல் பர்பஸ்க்கு ஆயில் எடுத்துருவாங்க, எசன்ஸ் எடுத்துருவாங்க சாப்பாடு ஐட்டங்கள்லாம் தயாரிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் எல்லாமே மார்க்கெட்டுக்கு வரும். அந்த மாதிரி அதுல ஒரு வகை தான் கிராம்பு. கிராம்புலையும் அப்படிதான் எடுத்துருவாங்க, ஆயில் எடுத்துருவாங்க, எசன்ஸ் எடுத்துருவாங்க எல்லாமே. பட் எங்க நீலகிரி மாவட்டத்துல அந்த ஆதிவாசிகளுக்கு ஆயில் எடுக்கிறதோ எசன்ஸ் எடுக்கிறதோ தெரியாது. விளையிற அவங்களுக்கு தோட்டங்கள்லாம் இருக்கு, கவர்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. அந்த தோட்டங்கள்ல இருக்கிற மரத்துல பாத்தீங்கன்னா கிராம்பு நிறைய வருது. அந்த கிராம்பை எடுத்து அப்படியே வந்து காய்ச்சி இதை எடுத்துட்டு வந்திருக்கோம். அதனால வந்து இது பாத்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். பல்வலி வீட்டுல எல்லாம் வயசானவங்களாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் டைரக்டா ஒரு ட்ராப் போட்டீங்கன்னா 1 மினிட்ல பல்வலி நின்றுடும். இது சேலஞ்சுங்க. இப்போ கூட யாராவது இருந்தா சொல்லுங்க, போட்டு விடுறேன். 1 மினிட்லேயே நின்றுடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல். ஏன்னா இது எதுவுமே வந்து நாங்கள் கலப்படம் இல்லாம ஒரு விஷயமா பண்றோம். இது எப்படி யூஸ் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க டெய்லியும் பல் விளக்கும் போது பல்பொடியோ இல்ல பேஸ்டோ யூஸ் பண்றீங்க இல்லையா, அதுல வந்து ஒரு சின்ன டிராப்ஸ் போட்டு நீங்க பல் விளக்குனீங்கன்னா வாய் ஃபுல்லா, அதாவது வாய் ஃபுல்லா எல்லா இடங்களுக்கும் அது வந்து ஸ்ப்ரெட் ஆகும். உங்களுக்கே தெரியாத வாய் சார்ந்த எல்லா நோய்களுக்குமே இது வந்து ஒரு தீர்வா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பல் காரை, சில பேருக்கு வந்து பல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கும், காரை இருக்கும், அந்த காரை எல்லாம் போயிடும். ஈறு வந்துட்டு ரொம்ப வீக்கா இருக்கும், அதனால வந்து ஈருல ரத்த கசிவுலாம் இருக்கும், அதுவும் சரியாயிடும். ஈறு வீக்குனால பல்லு ஆடும், பல்லும் ஸ்ட்ராங் ஆயிடும். சொத்த பல்லு இருந்ததுன்னா மேலும் சொத்தையாகாது. ஏன்னா பல்லு சொத்தையாகிற அந்த கிருமியை வந்துட்டு இது அழிச்சிடுன்றதுனால இப்ப என்ன நிலையில இருக்கோ பல்லு அதே நிலையில் ஸ்டேபிளா இருக்கும். மறுபடியும் வந்து டாக்டர் கிட்ட போகணும், பல் வலிக்குது, பல்ல அடைக்கணும், பல்லை எடுக்கணும்ன்ற இந்த பிரச்சனையெல்லாம் வரவே வராது. ஒரு நாள் அதுல ஒரு டிராப்ஸ் போட்டுட்டு நீங்க அடுத்த நாளே வந்து வலி இருந்த பல் சைடே நீங்க சாப்பிடலாம், எதுவுமே ஆகாது. வீட்டுல வயசானவங்களுக்கு எல்லாம் பல்வலி இருக்கும், அதாவது பல்லெல்லாம் ரொம்ப அரிச்சிட்டு எடுக்கவும் முடியாம கஷ்டப்பட்டு பல்வலி இருக்கும். அவங்களுக்குலாம் டைரக்டா ஒரு ட்ராப் போட்டீங்கன்னா ஒரே நிமிஷத்துல பல்வலி நின்றுடும். ஸோ இது மட்டும் இல்லாம நைட்ல வந்து ஒரு கால் டம்ளர் பச்சை தண்ணியில வந்துட்டு ஒரு டிராப்ஸ் போட்டுட்டு நீங்க வாய் கொப்பளிச்சிங்கன்னா நல்லா கொப்பளிச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் துப்பிடலாம். துப்பிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வரவே வராது. குழந்தைங்களுக்குலாம் வீக்லி ஒன்ஸ், எதுக்கு வீக்லி ஒன்ஸ்னாக்கா அவங்க வந்து ஸ்கூல் போற டைம்ல எல்லாம் அவங்களுக்கு கொடுத்து இது பண்ண முடியாது. அதனால வீக்லி ஒன்ஸ் வந்து ஒரு ட்ராப் போட்டு பல் விளக்குனீங்கன்னா சொத்தப்பல் இல்லைன்னா சொத்தப்பல் வராது. சொத்தப்பல் இருந்துன்னா அப்படியே ஸ்டேபிளா இருக்கும். ஒரு 6-7 வயசுல வந்து பல் அவங்களுக்கு விழும் இல்லையா, அது வரைக்கும் அவங்களுக்கு டாக்டர்கிட்ட போகணும்னு அவசியமே இருக்காது. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். இது வந்து வெறும் பல்லுக்கு மட்டும் கிடையாது, இது வந்து நிறைய பெனிஃபிட் இருக்கு. வயிறு வலிக்கு, ஸ்கின்னுக்கு, முடிக்கு எல்லாமே இருக்கு. நாங்க ஏன் பர்டிகுலரா பல்லுக்குன்னு சொல்றோம்னா இது ஆயில் எடுக்காத கிராமன்றதுனால பல்வலி 1 மினிட்ல நின்றுடும். அதனால நாங்க அதே நாங்க சொல்றோம். ஸோ இது வந்து மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். நாங்க இது வெளிநாடுகளுக்கு எல்லாமே நாங்க அனுப்பிக்கிட்டு இருக்கோம் நாங்க. அது மட்டும் இல்லாம சென்னையில எல்லாம் ரொம்ப நல்லாவே இது போகுது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒண்ணு. இது வந்து எக்ஸ்பைரின்றதே கிடையாது, ஏன்னா நேச்சுரலா தயாரிக்கிறதுனால. ஆனால் எக்ஸ்பைரி 5 இயர்ஸ் நாங்கள் போட்டிருக்கோம் நாங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. வாய் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இது வேணும்ட்டு நீங்களே கேட்பீங்க. ஸோ இது ஒரு ப்ராடக்ட். இது இதோட விலை பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் 10 ml.
இதோட விலையும்
So கடைகள்லையும் கிடைக்குது, இதை விட குறைவாக கிடைக்கும். ஏன்னா அதெல்லாம் சிந்தட்டிக்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் கலந்தது. இது வந்து ரொம்ப பியூர். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட பெனிஃபிட்டோட இதோட தரம் என்னன்னு உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. ஸோ இது வந்து 150 ருபீஸ் இது. அது மட்டும் இல்லாமல் நீலகிரி thailam இது சொல்லுவாங்க. இது வெறும் நீலகிரி ஆயில் இலையில வந்துட்டு நாங்கள் பண்றோம் நாங்கள். இது எசென்ஷியல் ஆயில். இது இதை வந்து தான் டைலூட் பண்ணி தைலமா வந்து எல்லா இடத்துலையும் விற்கிறாங்க. இதை அப்படியே நாங்கள் டைலூட் பண்ணாம அப்படியே காய்ச்சி அப்படியே எடுத்துட்டு வந்திருக்கோம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கையில வந்து இப்படி தேய்ச்சிட்டு நல்லா நீங்க மூச்சு உள்ள இழுத்தீங்கன்னா லங்ஸ்ல இருக்க சளி எல்லாம் கரைக்கக்கூடிய பவர் இது இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒத்தை தலைவலி, மைக்ரோன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஒத்தை தலைவலி எல்லாமே போகக்கூடிய இது இருக்கு.
அப்புறமா வந்து காஃப், இருமல்லாம் போயிடும். இப்போ மூக்கடைப்புக்கு நீங்க இங்கேயே தடவலாம், எரியாது கொள்ளாது எதுவுமே பண்ணாது. இது 100% நேச்சுரல். பாப்பாங்களுக்கு, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கூட இது யூஸ் பண்ணலாம். அதை விட முக்கியமா என்னன்னா இதுல இருந்து தான் ஃபியூ டிராப்ஸ் எடுத்து மத்த எல்லா தைல வகைகளும் செய்யறாங்க, கெமிக்கல் கலந்து செய்யறாங்க. இது வந்து அப்படியே பியூரா கொண்டு வந்திருக்கோம். இது வந்துட்டு ரோலான், நீங்க பாக்கெட்லயே நீங்க வச்சுக்கலாம். இதன் விலை வந்து 75 ரூபாய். அதுலயே வந்து பெரிய சைஸ், இது வந்து 250 ரூபாய். இது எதுக்கு பெரிய சைஸ்ல கொடுக்குறோம்னா, கொரோனாவுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாருமே ஆவி பிடிக்கிறது வந்து ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. வாரத்துல ஒரு நாள் ஆவி பிடிக்கும்போது இதுல ஒரே ஒரு துளி மட்டும் தான் அதில் போடணும். போட்டு நீங்க ஆவி பிடிச்சீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க குளிக்கும் போது ரொம்ப பாடி பெயின் இருக்கும் இல்லையா, ஹாட் வாட்டர்ல 2 டிராப்ஸ் போட்டு நீங்க குளிச்சீங்கன்னா பாடி பெயின் எல்லாமே போகும். ஸோ இதுல ரெண்டு ஒரே ஆயில் தான், 2 பேக் இருக்கு இதுல. அது ஒண்ணு. இது வந்து பாத்தீங்கன்னா மூட்டு வலி thailam. இது வந்து கல்தரியா ஆயில். நீங்க நெட்ல அடிச்சு பாத்தீங்கன்னாவே இது தெரியும், ஸ்பெஷலி ஆர்த்தோக்காக. கல்தரி ஆயில்ன்றது பாத்தீங்கன்னா மூட்டு joint pain, ஜாயிண்ட் பாடியில எங்கெல்லாம் ஜாயின்ட்ஸ் இருக்கும் அந்த joint pain வந்ததுன்னா நீங்க அந்த பெயின் வர இடத்துல இதை நல்லா அப்ளை பண்ணிட்டு நல்லா ஒரு 10 மினிட்ஸ்க்கு massage கொடுத்தீங்கன்னா இது வந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இது அது மட்டும் இல்லாம தசை பிடிப்புகள் இருக்கும், சுளுக்கு இருக்கும், எல்லாத்துக்குமே இது வந்து நல்ல யூஸ்ஃபுல்லான ஒண்ணு. அது மட்டும் இல்லாம அந்த சுகருக்கு பாதம் எல்லாம் குத்துது குத்துது சொல்றாங்க இல்லையா, அந்த பாதத்துல கூட நல்லா அப்ளை பண்ணிட்டு நல்லா ஒரு massage 2 கட்டை விரல வச்சு இப்படி massage கொடுத்தீங்கன்னா நல்லா வந்துட்டு அதுக்கு இது கிடைக்கும், தீர்வு கிடைக்கும். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீலகிரி தயாரிப்பு தான். இது வந்து அங்கே இருக்கிற மக்கள், இருளர் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே இந்த காடு மலை எல்லாம் ஏறி இறங்குவாங்க. அவங்கெல்லாம் பயன்படுத்துகிற ஒரு மூலிகை இது. நம்மெல்லாம் கீழே எவ்வளோ நடப்போமோ அதை விட அதிக அதிக மடங்கு அவங்கெல்லாம் நடப்பாங்க அவங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா இதுல 2 பேக் வருது. ஒன்று வந்து ரோலான் வந்து 100 ருபீஸ், இது வந்து 30 ml, இது வந்து 250 ருபீஸ். இதே மாதிரி இன்னொரு ப்ராடக்ட்டும் எங்களுடைய ஓன் ப்ராடக்ட் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா சாண்டல்வுட் கோம். சாண்டல்வுட் கோம்னா சந்தன மரத்துல சீப்பான்னு யோசிக்காதீங்க. சந்தன மரத்தோட அவுட்டர் பார்ட். ஒரு மரம் இவ்வளவு பெருசு வரதுக்கு 15ல இருந்து 20 வருஷம். அந்த 20 வருஷத்துல தான் உள்ள சர்க்கிள், வைரம் சொல்லுவாங்க. அந்த சர்க்கிள் தான் வந்து நம்ம இழைச்சி பொட்டு வச்சுக்கிறது. அது சுத்தி இருக்க மரங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வாழை மரம் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்த உடனே தண்டு வருது இல்லைங்களா, அந்த தண்டு தான் சந்தன வர இழைச்சி வைக்கிறது. அது சுத்தி இருக்க மட்டைகள் தான் இது அந்த கட்டைகள். அதுல தான் வந்துட்டு நாங்கள் வந்து சீப்பெல்லாம் நாங்கள் செய்கிறோம். சாண்டல்வுட் கோம். அந்த காலத்துல சாண்டல்வுட்ல தான் எல்லாமே தலைவாரிக்கிட்டுலாம் இருந்தாங்க. அது வந்து மைல்டு அக்கு ப்ரெஷர், நல்லா தூக்கத்தை மேம்படுத்தும், நேச்சுரல் ஸ்மெல், அப்புறமா ஸ்கின் எல்லாம் டேமேஜ் பண்ணாது, வேர்க்குரு வராது, குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ அந்த சீப்பை வந்து இங்கே கொண்டு வரல. ஏன்னா அது வந்து ஒரு சீப்போட விலை வந்து 600 ரூபாய், 300 ரூபாயில இருந்து 600 ரூபாய் வரைக்கும் இருக்கும். அந்த சந்தன மர சீப்பு இங்கே கொண்டு வரல. ஏன்னா இங்கே வந்துட்டு அந்த அளவுக்கு வாங்குவாங்களா இல்லையான்ற ஒரு டவுட் இருந்ததுனால அது கொண்டு வரல. ஸோ இதெல்லாம் எங்களுடைய சொந்த தயாரிப்புகள். ஓகே, என்னோட பேர் சாந்தி. எங்க குழு பேர் வந்து மகிழ் மகளிர் உற்பத்தியாளர் குழு, கோத்தகிரி.
ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9952016601. கண்டிப்பாக கொரியரில் நாங்கள் அனுப்புகிறோம் நாங்கள். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாலாம் வந்து சிக்னல்லாம் ரொம்ப கிடைக்காது. ஸோ நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு அப்படியே விட்டுடாதீங்க. நீங்கள் வந்துட்டு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா நாங்கள் வெளியில் வரும்போது அந்த மெசேஜ் எங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். அப்போ உடனடியாக வந்து நீங்கள் கேட்ட பொருளை நாங்கள் வந்து கொரியரில் போட்டு விடுவோம். என்னென்னா கூடுதலாக ஸ்பெஷல் ஒரு 70 ருபீஸ் கொரியர் சார்ஜ் வரும். ஒரு பாட்டில் வாங்கினாலும் 70 ருபீஸ் தான், ஒரு 4-5 பாட்டில் வாங்கினாலும் 70 ருபீஸ் தான் வரும். கண்டிப்பாக எங்கள் ப்ராடக்ட்லாம் நீங்கள் வாங்கி பாருங்க. எல்லாருமே சொல்லுவாங்க நிறைய மூட்டு வலி thailam பயன்படுத்தணும், தலைவலி thailam பயன்படுத்தணும், எல்லாமே. நீங்கள் எந்த வகையான தலைவலி தைலமோ மூட்டு வலி thailam பயன்படுத்தணும் எங்களுக்கு தெரியாது. பட் ஆனால் நாங்கள் பண்ணுறது 100% நேச்சுரல். ஒரு முறை நீங்கள் வாங்கி பாருங்க. வாங்கி பார்த்துட்டு நீங்களே எங்களுக்கு கால் பண்ணுவீங்க. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குன்னு இல்லை, எங்களுக்கு நிறைய பேர் கால் பண்ணியிருக்காங்க, திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.